இருக்கு.
திருமங்கலம் டு T.கல்லுப்பட்டி 4 வழி சாலைக்கு ரொம்ப அருகில் இருக்குதுங்க. ஏன்னா டிடிசிபி அப்ரூவ் இருக்கு, ரேரா அப்ரூவ் இருக்கு. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் நீங்கள் நடந்து வந்துக்கலாங்க. நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இருக்குது. இந்த
மதுரை டு கொல்லம் ஹைவேஸ் ஒன்று இருக்கு, இன்னொன்று கல்லுப்பட்டி ஹைவேஸ்.
ரெண்டு ஹைவேக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் லொகேஷன் வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ரெடி டு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க.
எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தான் இருக்கு.
அப் டு வந்து பார்த்தீங்கன்னா 70% பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
40 இன்ச் LED TV போயிட்டு இருக்கு சார்.
ஓகே ஓகேங்க.
பத்திரப்பதிவு பட்டால இலவசமா பண்ணி கொடுத்துருவாங்க.
கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா வந்து முன்பணம் இருந்தாவே போதுமானதுங்க.
தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பக்கமும் ரோடு, ஒன்று ஹைவே, இன்னொன்று ஃபோர்வே ட்ராக். என்னுடைய பேரன் பேத்திகள்லாம் படிக்கிறதுக்கு ஸ்கூல் வசதி +2 வரைக்கும் இது இருக்கு.
இது வரைக்கும் 500க்கு மேற்பட்ட ஹாப்பி கஸ்டமர் எங்கள் கம்பெனியில் இருக்காங்க.
1 BHK ஒரு 2 சென்ட் 2 சென்ட் இடத்துல சிம்பிளாக கட்டுற மாதிரி இருந்தால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மதுரை திருமங்கலம் மேற்பை லொக்கேட் இருக்க சோலை முருகன் நகர் வந்திருக்கும். ஸோ மேடம் நம்ம ஊர் இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம்.
உங்க நேம் சொல்லாம வியூவர்ஸ்க்கு எப்படிங்க?
வணக்கம், என் பேர் பிரேமா. நம்ம கம்பெனியோட பேர் RM land promoters and builders. இது மதுரையில லொக்கேட் ஆயிருக்கு. 2019ல இருந்து இந்த கம்பெனி ரன் ஆயிட்டு இருக்கு. இங்க பல ஆன்கோயிங் சைட்ஸ் போயிட்டு இருக்கு. பர்டிகுலரா இந்த சைட் பேர் வந்து சோலை முருகன் நகர், டி குன்னத்தூர்ல லொக்கேட் ஆயிருக்கு. எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா மதுரை to Kollam bypass nearby locate ஆயிருக்கு. பிரைம் ஏரியால இருக்கு. சுத்தி குடியிருப்பு இருக்கு, பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, காலேஜஸ் இருக்கு.
ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே சைட் வந்து போட்டிருக்காங்க. டி குன்னத்தூர் ஊர் தாங்க அந்த ப்ராஜெக்ட் இருக்குது. பேக்ரவுண்ட் நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல இருக்குது. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் தாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கலம் டு T.கல்லுப்பட்டி 4 வழி சாலைக்கு ரொம்ப அருகில் இருக்குதுங்க. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் நீங்கள் நடந்து வந்துக்கலாங்க. ரெண்டு ஹைவேக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் லொகேஷன் வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ரெடி டு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் வந்து தார் ரோடு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ டெவலப்மெண்ட் அட்மாஸ்பியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்குற இடத்து பக்கத்தில் ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜ் இந்த மாதிரி நியர்பைல அதோட வேல்யூ எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேயே சைட் வந்துருச்சுங்க. ரெண்டு ஹைவே நியர்பைல இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது திரும்ப எக்ஸ்ட்ரா ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் அங்கே போயிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான லொகேஷன் சைட் கொண்டு வந்திருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நல்ல ஒரு பிளாட் நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த பிளாட்டை கண்டிப்பாக ஒன் டைம் சூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப பட்ஜெட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. மேம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் வே ட்ராக்குன்னு சொன்னீங்களா? ஸோ அப்படி சொல்ல முடியுங்களா?
மதுரை டு கொல்லம் ஹைவேஸ் ஒன்று இருக்கு, இன்னொன்று கல்லுப்பட்டி ஹைவேஸ் இருக்கு.
Kallupatti highways, Okay okay.
Rajapalayam highways.
So ரெண்டு ஹைவேக்கு பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சைட் கொண்டு வந்திருக்காங்க. பேக்ரவுண்டில் ஸ்கூல் இருக்குது, சரௌண்டிங் சுற்றி வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு வெல் டெவலப்பான ஏரியாங்க. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கினா ஃபியூச்சரில் நல்லா கண்டிப்பாக ஒரு அப்ரிசியேஷன் நான் போகக்கூடிய லேண்டுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 2 சென்ட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. மேம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை என்ன மாதிரி பேசி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு சென்ட் வந்து 2.5 லட்சம்.
2.5 லட்சம் கட்டுங்களா? ஸோ ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.50 பட்ஜெட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம மதுரை திருமங்கலம் சரௌண்டிங்கில் ஒரு ப்ராஜெக்ட் வாங்குறீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் இருக்கு, ரேர் அப்ரூவ் இருக்கு. நீங்கள் ப்ராப்பராக வந்து லீகல் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இவங்க மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா லேண்டாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
மேம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் என்னென்ன மாதிரி அட்மாஸ்பியரில் இருக்கு? லைக் ஸ்கூல்ஸ் என்ன மாதிரி இருக்குது, காலேஜஸ் என்ன மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன மாதிரி இருக்கு சொல்ல முடியுமா?
நாகலட்சுமி காலேஜ் இருக்கு, ரூபி வந்து டீச்சிங் காலேஜ் இருக்கு, எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து இங்க இருந்து 20 கிலோமீட்டர் தான் இருக்கு.
ஓகே ஓகேங்க.
இந்த சைடு போனீங்கன்னா மீனாம்பாள் காலேஜ் இருக்கு. சுத்தி காலேஜ் இருக்கு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கம் தான் உங்களுக்கு. இங்க திருமங்கலம்க்கு ரொம்ப பக்கம், மதுரை திருமங்கலத்துக்கு ரொம்ப பக்கம்,
ரொம்ப பக்கமாக இருக்கட்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டி குன்னத்தூருங்கிற ஏரியாங்க. ஸோ ஊருக்குள்ள வந்து ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. ஏன் இவ்வளோ டைம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்க ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே நியர்பையில் இருக்கணும், சைட்டு ஊருக்குள்ளேயே இருக்கணும், சரௌண்டிங்கில் பக்கத்தில் ஒரு ஸ்கூல்ஸ் காலேஜ் இருக்கணும். இப்போ இருந்தால் மட்டும்தான் ஃபியூச்சரில் நீங்கள் ரிட்டர்ன் ரீசேல் பண்ணுறது கூட நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய சைட்டுங்க. அழகாக வந்து ஜஸ்ட் வந்து சைட்டை வந்து பாருங்க, அட்மாஸ்பியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. மேம், கிரவுண்ட் வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குது?
100லேருந்தே ஆரம்பிச்சிருங்க சார்.
100லேருந்து ஆரம்பிக்குது கரெக்ட்டுங்களா? ஸோ கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா 100 லெவலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் சூப்பரான ஏரியா, சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்படியே நீங்கள் பேக்ரவுண்ட்லேயே பார்க்கலாம், எதுவும் இலவசம் நம்ம சொல்ல போகிறது கிடையாது. இது பக்கம் அடுத்த காட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றிங்கன்னா உங்கள் விவசாயம் இருக்காங்க. அங்கே ஸ்கூல்ஸ் பக்கமாகவே இருக்குது. இங்கே ஊரை ஒட்டி சைட் வந்துருச்சு, ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க, சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க, பாதுகாப்பு அம்சம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து T.கல்லுப்பட்டி வந்திருக்காங்க. T.கல்லுப்பட்டி இல்லாத ஃபெசிலிட்டிஸே கிடையாது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, 3 ஸ்கூல்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா நீடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா T.கல்லுப்பட்டி சரௌண்டிங்லேயே இருக்குது. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே பக்கத்துலேயே வரதுனால ஸோ சரௌண்டிங் வந்து நல்ல ஒரு டெவலப் ஆகிற ஏரியாங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் இருக்குங்களா. இங்கே இந்த பக்கம் ஹைவே வந்துருது, இந்த பக்கம் ஒரு ஹைவே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வெளியூர்லேருந்து நீங்கள் இடம் வாங்குறனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வாங்கிக்கலாங்க. மெயின் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 3 மணி இருக்கா, இவங்களே லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரான விஷயங்க. இவங்க லேண்டுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு வந்து பார்த்தீங்கன்னா 70% பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லேண்டுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால், வீடு கட்டித்தர சொல்கிற மாதிரி இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரீலேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மேம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 2,50,000 சொன்னீங்க. மினிமம் எவ்வளோ சென்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
2 சென்ட்ல இருந்து 7 சென்ட் வரைக்கும் இருக்கு சார்.
2 சென்ட்லேருந்து 7 சென்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. மினிமம் 2 சென்ட் பர்ச்சேஸ் பண்ண ஒரு 5 lakhs amount ஆகும் கட்டுங்களா? இதுக்கு கையில் ஒரு 2 லட்சம் அமௌண்ட் டவுன் பண்ணுறதா போதுமானதுங்களா?
மீதி லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க எலிஜிபிளா இருக்கவங்களுக்கு.
ஓகே ஓகே சார். உங்கள் ப்ராப்பர் சிபில் ஸ்கோர், உங்கள் ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானதுங்க. லோன் ஆப்ஷன் பண்ணி இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதே கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் சரௌண்டிங் சுற்றி வீடுகள் இருக்குல்லங்க. ஒரு 1 BHK என்ன மாதிரி பட்ஜெட்டில் பண்ணுறீங்க? ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூம், இந்த மாதிரி கான்செப்ட்டில் போகிற மாதிரி இருந்தால் வீடு மட்டும் என்ன பட்ஜெட்டில் பண்ணுறீங்க?
ஒரு வீட்டுக்கு வந்து உங்களுக்கு 12 லட்சத்துல இருந்து பண்றாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2500 ரூபாயில இருந்து பண்றாங்க.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. சூப்பர். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 BHK பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 12,50,000 பட்ஜெட்லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போகிற மாதிரி இருந்தால் அதோட சென்டோட வேல்யூ என்ன மாதிரி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுங்கிற டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு ஆகுங்க. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா 1 BHK ஒரு 2 சென்ட் 2 சென்ட் இடத்துல சிம்பிளாக கட்டுற மாதிரி இருந்தால் 17,50,000 பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் மெயின் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நீங்கள் லேண்ட் நீங்கள் கிரையம் பண்ணுற மாதிரி கிரைய செலவு ஃப்ரீயாக பண்ணுறீங்க கரெக்ட்டுங்களா? ஸோ 1000 சதுரடிக்கு மேலே நீங்கள் வந்து கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து கிரைய செலவு முற்றிலும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பட்டா மாதிரி இவங்களே உடனடியாக பண்ணி தராங்க. அது ஒரு சூப்பரான ஆப்ஷன் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மேம், நீங்கள் லேண்ட் பை பண்ணுறாங்கன்னா என்ன மாதிரி ஆஃபர்ஸ்லாம் பண்ணுறீங்க?
இப்போ வந்து 40 இன்ச் LED TV, போயிட்டு இருக்கு சார்.
ஓகே ஓகேங்க.
பத்திரப்பதிவு பட்டால இலவசமாக பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ 3 ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்களா? ஸோ 40 இன்ச் பார்த்து LED TV பண்ணுறாங்க, பத்திரப்பதிவு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா பட்டா மாதிரி ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மதுரை திருமங்கலம் சரௌண்டிங்கில், T.கல்லுப்பட்டி சரௌண்டிங்கில் 2 ஹைவே பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் தேடிட்டு இருக்குன்னு இந்த ப்ராஜெக்ட் மட்டும் தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் மதுரை திருமங்கலம் மார்க்கெட் எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம், 4 லட்சம், 7 லட்சம் வரைக்கும் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சென்ட் விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000 இருந்தாங்க. மினிமம் 2 சென்ட் தான் நீங்கள் வாங்கிக்கலாம். கையில் பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபா வந்து முன்பணம் இருந்தாவே போதுமானதுங்க. சரௌண்டிங் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போல அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. மேம், ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் எங்கே போயிட்டு இருக்கு மதுரை சரௌண்டிங்கில்?
மதுரை சரௌண்டிங்ல திருமங்கலம், T.கல்லுப்பட்டி, தேனியில போயிட்டு இருக்கு, ஆலம்பட்டியில போயிட்டு இருக்கு. அது போக இன்னும் புது ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறைய ஆன்கோயிங் வந்துட்டு இருக்குது. அழகர் கோயில், தேனிலையும் மறுபடியும் போட போறாங்க.
ஓகே. ஸோ மதுரையில் நிறைய ப்ராஜெக்ட்
போயிட்டு இருக்கு. இன்னுமே இன்னும் வருது.
என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க? Super super.
இப்போ வந்து இங்க எதுல ஏற்கனவே புக் பண்ண ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. அவங்க கிட்டயும் ஒப்பீனியன் கேட்டுக்கலாம்.
கேட்டுக்கலாங்களா?
வாங்க. வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
சார், என் பேர் ஜி நாகராஜன்.
ஓகே சார், நீங்கள் சைட் இங்கே பார்த்துருக்கீங்க சார், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்களா?
இல்லை சார், நல்ல திருப்தியாக இருந்ததுனால தான் நான் அட்வான்ஸ் போட்டேன் சார். இப்போ ஃபேமிலியோட வந்தேன். ஃபேமிலியோட வந்து பார்த்து என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே திருப்தி ஆயிடுச்சு. சரி, எக்ஸ்ட்ரா ஏதாவது பேலன்ஸ் இருந்தது ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா பார்க்கலாமேன்னு தான் வந்தேன். அன்எக்ஸ்பெக்டடாக மேடமும் இருக்காங்க.
ஓகே சார். ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் வெளியே கண்டிப்பாக நிறைய சைட்ஸ் பார்த்துருப்பீங்க சார் வாங்குறதுக்கு முன்னாடி. ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ஸோ ரோடெல்லாம் பக்கமாக இருக்கா, எப்படி சார் உங்களுக்கு இருக்கு?
சார், இதோடைய இது நான் தேர்ந்தெடுத்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பக்கமும் ரோடு, ஒன்று ஹைவே, இன்னொன்று 4-வே ட்ராக். ரெண்டாவது கை நீட்டி எடுக்கிற மாதிரி கரண்ட் வசதி. ஏன்னா ஸோ என்னுடைய பேரன் பேத்திகள்லாம் படிக்கிறதுக்கு ஸ்கூல் வசதி +2 வரைக்கும் இது இருக்குது. ஆல்ரெடி வாட்டர் அது போர் போட்டிருக்காங்க, அதை நான் குடிச்சு பார்த்தேன், அதுவும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
சரிங்களா? ஆல்ரெடி எல்லாமே வந்து உங்கள் கேட்டட் கம்யூனிட்டிங்கிறதுனால நான் இடத்த வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கணுங்கிற அந்த ஒரு இது இல்லை.
எல்லாமே சொன்ன மாதிரியே இருக்கு.
ஆமாம் சார், சொன்ன மாதிரியே இருக்குது. ரெண்டாவது வந்து பக்கத்தில் திருமங்கலம், இந்த பக்கம் கல்லுப்பட்டி, அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலு, அப்புறம் அந்த மெட்ரோ ட்ரெயின், இதெல்லாம் வந்தாக்க இன்னும் இந்த இடம் வந்து அதிகமான ரீச் ஆகும்.
ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குற ஃபியூச்சர் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் போகும்.
ஆமாம், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளேயே வந்து அந்த மாதிரி வந்துடும். அதனால தான் வந்து இதை நான் சூஸ் பண்ணி வாங்கினேன். ரொம்ப சீக்கிரத்தில் வீடு கட்டியிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 4-வே ட்ராக் ஓப்பன் பண்ணும்போது நான் இந்த பக்கமாகவே காரில் வந்துக்கலாம். சிட்டி இந்த ஹைவேக்கு வராமல் நான் இப்படியே நான் வந்துடலாம். ஸோ இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் வாங்கினேன்.
Super sir, super super. Surrounding நிறைய வீடுகள் இருக்கட்டுங்களா?
ஆமாம், எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடுகள் இருக்குது. உங்களுக்கு சுகாதார மையம் இருக்குது.
ஏன்னா பார்த்துருக்கீங்க?
எல்லாமே பார்த்து எல்லாமே ஒரு அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த இடத்த நான் வாங்கினேன். இல்லாட்டி வாங்கியிருக்க மாட்டேன்.
Super sir, super sir. Congratulation sir.
Thank you, thank you, thank you sir, thank you.
இது வரைக்கும் 500க்கும் மேற்பட்ட ஹாப்பி கஸ்டமர் எங்கள் கம்பெனியில் இருக்காங்க.
இதுக்கு உங்களுக்கும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னா ஆர்எம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ சூப்பருங்க. மெயின் இஷ்யூ வந்து 500 ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி எனக்கு இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து மதுரை சரௌண்டிங்கில், நம்ம திருமங்கலம் சரௌண்டிங்கில் ப்ராஜெக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட்டை ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அழகாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா T.கல்லுப்பட்டி அழகாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ சூப்பரான லொகேஷன் இருக்குது. ஊருக்குள்ளேயே சைடு வந்துருச்சுங்க. நான் கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. Thank you so much ma'am.
Thank you sir.
அரிப்பு வரை உங்க கை போக மாட்டேங்குதா?